பெயர் பிரதமா, ஐ குறித்து த்விதியா. இந்த டேபிள் ஞாபகம் இருக்காமா?
இருக்கு மகோதயா.
Very good. யாருக்கு ஞாபகம் இருக்கோ அவ அதை சொல்லணும். புரியுறதா?
சொல்றேன் மகோதயா.
யார் சொல்றா?
நான் சொல்றேன் மகோதயா.
ஆ ஆ முதல்ல ரோகிணி அம்மா சொல்லுங்கம்மா.
நான் சொல்றேன்.
ம் பிரதமா விபக்திகி நேம பெயர், த்விதியா விபக்திகி ஐ குறித்து.
பெயர். ம்
ஆம், எனக்கு இங்கிலீஷ் இது இல்ல மகோதயா, தமிழ்ல மாத்திரம் சொல்றேன்.
இங்கிலீஷ்ல வந்து ஆப்ஜெக்ட் டூ, ரெண்டு அர்த்தம். ஆப்ஜெக்ட் கமா டூ, சரியா?
ஓகே.
ம்
திருத்தியா விபக்திகி ஆள் ஓடு உடன்.
ம் ஆல் ஓடு உடன். Very good.
உடன். சதுர்த்தி விபக்திகி வந்து ஆக பொருட்டு.
ஆமா, ஆக பொருட்டு சதுர்த்தி விபக்தி. நல்லா சொன்னீங்க.
அடுத்தது பஞ்சமி விபக்தி வந்து இருந்து காட்டிலும்.
ஆமா, இருந்து காட்டிலும் பஞ்சமி விபக்தி. நல்லா சொன்னீங்க. Very good.
சஷ்டி விபக்தியில வந்து இக்கு உடைய.
ஆமா, இக்கு உடைய சஷ்டி. வெரி குட், நல்லா சொன்னீங்க. Very good.
சப்தமி விபக்தியில வந்து இல் இடத்தில் கண்.
ஆமா, இல் இடத்தில் கண் சப்தமி விபக்தி.
கண். சம்போதனா விழிவேற்றுமை மகோதயா.
ஆமா, விழி வேற்றுமை. வெரி குட், ரொம்ப நல்லா சொன்னீங்கம்மா. First class, very good. சரி, இப்போ பெயர் பிரதமா இதுல இருந்து ஆரம்பிச்சு ரோகிணி அம்மா சொன்னா இல்லையா, இதுல யாருக்கா டவுட் இருக்கா? இதை பத்தி எங்களுக்கு தெரியவே தெரியாது, இந்த பாடம் நீங்க எடுக்கிறீங்களே அப்படின்னா அடியன் ஒரு ஆவர்த்தி சொல்லிட்டு அடுத்த பாடத்துக்கு போவேன். எல்லாருக்கும் இந்த இந்த பாடம் ஞாபகம் இருக்கா?
இல்ல,
ம்.
ஞாபகம் இருக்கு.
ஞாபகம் ஞாபகம் இருக்கு.
ஞாபகம் இருக்கா? சரி, வெரி குட். இப்போ நம்ம வந்து
சாமி கொஞ்சம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
சொல்லட்டுமா? ஒரு தடவை சொல்லட்டுமா?
திருப்பி ஆ சொல்லு ஆ சொல்லுங்க சாமி, சொல்லுங்க சார்.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன். சரியா, நோ ப்ராப்ளம். இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, விபக்திகள் மொத்தம் ஏழு விபக்திகள் இருக்கு. விபக்திகள் எத்தனை இருக்கு? ஏழு.
ஏழு.
அந்த ஏழு விபக்திகள் என்னென்ன? பிரதமா, த்விதீயா, திருத்தீயா,
திருத்திய, திருத்திய,
திருதியா, சதுர்த்தி,
சதுர்த்தி, பஞ்சமி,
சதுர்த்தி, பஞ்சமி,
பஞ்சமி,
சஷ்டி,
ஷஷ்டி,
ஷஷ்டி, சப்தமி.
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 சரியா? இது இல்லாம எட்டாவதா ஒரு விபக்தி இருக்கு, அது விழி வேற்றுமை சம்பமா விபக்தி.
சம்போதனம்.
இப்போ இந்த விபக்திகள் எல்லாம் வந்து இங்கிலீஷ்லயும் உண்டு, தமிழ்லயும் உண்டு, சம்ஸ்கிருதத்திலயும் நம்ம வச்சிருக்கோம். இப்போ இங்கிலீஷ்ல வந்து கேஸ் எண்டிங்ஸ் அப்படின்னு சொல்லுவா இத. தமிழ்ல வேற்றுமை உருபுகள் அப்படின்னு சொல்லுவோம். சம்ஸ்கிருதத்துல விபக்தயா அப்படின்னு நம்ம சொல்றோம். சரியா?
இப்போ தமிழ்ல முதலாம் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, இது மாதிரி வந்துட்டே இருக்கும். புரியுறதா? இதெல்லாம் நீங்க வந்து தமிழ் இலக்கணத்துல வாசிச்சிருப்பீங்க.
ஆமா.
அதே மாதிரியே சம்ஸ்கிருதத்துல விபக்திகள் அப்படின்றத தெரிஞ்சிருந்தாதான் மேற்கொண்டு பாடத்தை நம்மளால வாசிக்க முடியும், அர்த்தத்தை தெரிஞ்சிக்க முடியும். புரியுறதா? சரி, இப்போ ஏன் நம்ம விபக்திகளை கத்துக்கணும்?
ம்.
இப்ப இங்க பெயர்கள் எல்லாம் இருக்கு. சுமதி ஸ்ரீனிவாசன், கந்தசுவாமி, லோச்சனி, தேவதி, தர்மாம்பாள், எல்லாம் நேம். இந்த பெயர்கள் எல்லாம் வந்து பிரதமா விபக்தி. சரி, நான் விபக்தியே வாசிக்கல, எனக்கு விபக்தியை பத்தி ஒன்னும் தெரியாது, என்கிட்ட அந்த வார்த்தை மட்டும் இருக்கு, பெயர் மட்டும்தான் இருக்கு, சாரதா அப்படின்னு இருக்கு, சுந்தர் அப்படின்னு இருக்கு, உமா அப்படின்னு இருக்கு, வசந்தா அப்படின்னு இருக்கு, இப்படியே தான் இருக்குன்னா இந்த பெயரை வச்சுட்டு என்னால எத்தனை சென்டென்சஸ் ஃபார்ம் பண்ண முடியும்? அதிகமான சென்டென்சஸ் ஃபார்ம் பண்ணவே முடியாது. என்னால வாக்கியங்கள் அமைக்கவே முடியாது. அப்ப நான் வாக்கியங்கள் அமைக்கணும் அப்படின்னா எனக்கு எது வேணும்?
விபக்திகள்
வேணும். புரியுறதா? சரி, நீங்க எந்த வார்த்தையை வேணாலும் எடுத்துக்கோங்க. சரியா? இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேனே, சரியா? குதிரை ஓடுகிறது. குதிரை ஓடுகிறது அப்படின்னா அஸ்வஹா தாவதி. அதுல அஸ்வஹான்ற வார்த்தை பிரதமா விபக்தி.
பிரதம.
புரியுதா? சரி, ஆஹ் குதிரையிலிருந்து விழுந்தான், குதிரையிலிருந்து விழுந்தான். இப்ப
அஸ்வாச்சி.
பஞ்சமா
அஸ்வா
குதிரையிலிருந்து நான் சொல்லணும்னா எனக்கு உதவ போறது வந்து பஞ்சமி விபக்திஹி, குதிரையில் இருந்து, அஸ்வாது. புரியுறது?
அஸ்வாத்.
ம்.
அஸ்வாது. சரி, இப்போ ஒரு இது இருக்கு, அது பேர் புல், புல்லு கட்டு வச்சிருக்கீங்க. இந்த புல்லு கட்டு வந்து எதுக்காக வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டா, என்னுடைய குதிரைக்காக நான் வச்சிருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா அஸ்வாய,
சதுர்த்தி.
குதிரைக்காக அஸ்வாய. இப்போ எந்த வார்த்தையை நீங்க எடுத்துட்டாலும் இந்த விபக்திகள் தெரிஞ்சுக்கலன்னா, இந்த விபக்திகளை எப்படி பிரயோஜன பிரயோகப்படுத்தணும் உபயோகப்படுத்தணும் தெரிஞ்சுக்கலன்னா மேற்கொண்டு பாடம் ஓடாது. புரியுறதா? அதனாலதான் விபக்திகளை நம்ம கத்துக்கணும். புரியுறதா? இப்போ கந்தசாமி அண்ணா உங்களுக்கு இந்த டவுட் புரிஞ்சுதா?
புரியுது சாமி.
சரி, இப்ப விபக்திகள் விபக்திகள் கத்துக்கணும்னு சொல்லிட்டீங்களே, அந்த விபக்திகளுக்கு ஒரு ஒரு விபக்திகளுக்கும் அர்த்தம் சொல்லிருக்கீங்களே, இந்த அர்த்தங்களை நாங்க எங்க போய் தெரிஞ்சுக்கிறது?
ஆ புரியுது.
ஒரு கேள்வி வருமா வராதா?
இப்போ அதுக்கு பதில் என்ன?
வரும்.
ஆ, அதுக்கு பதில் என்ன அப்படின்னா, இந்த விபக்திகள் எல்லாத்துக்கும் அர்த்தம் எழுதி, இங்கிலீஷ்லயும் எழுதி தமிழ்லயும் எழுதி நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல நான் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி போட்டிருக்கேன். சரியா?
ஆமா.
அதை போயிட்டு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ரூல்டு பேப்பர்ல எழுதியிருப்பேன். அதுல பிரதமா விபக்திஹி பெயர், திவித்தியா விபக்திஹி ஐ குறித்து, திருத்தியா விபக்திஹி ஆள் ஓடு உடன், சதுர்த்தி விபக்திஹி இக்கு சாரி ஆக பொருட்டு, பஞ்சமி விபக்திஹி இருந்து காட்டிலும்.
ம். உடா.
அடுத்தது நான் பேசுறது கேட்கறது இல்லையா உங்களுக்கு?
கேட்கறது கேட்கறது கேட்கறது.
ஆ, கேட்கறது.
சரி, அடுத்தது சஷ்டி விபக்திஹி இக்கு உடைய. அடுத்தது சப்தமி விபக்திஹி இல் இடத்தில் கண். இப்ப இத்தனையும் நான் சொல்லணும் அப்படின்னா இந்த விபக்திகளுக்கான அர்த்தத்தை நான் தெரிஞ்சு வச்சுக்கணும். கரெக்டா? இதை நீங்க இதை நீங்க மெமரி பண்ணிடணும்.
ஆமா.
தூக்கத்துல எழுப்பி, இப்ப இங்க வந்து வசுமதி நாராயணன் அம்மா இருக்கா, நான் தூக்கு தூங்கிட்டு இருக்கா, எழுப்பி ஆஹ் சப்தமி விபக்திக்கு என்னமா அர்த்தம் அப்படின்னா ஆஹ் இல் இடத்தில் கண் சப்தமி விபக்தி அப்படின்னு தூக்கத்துல எழுந்து சொல்ற அளவுக்கு அதை ஞாபகம் வச்சுக்கணும். அப்பதான் நம்மளால ஒரு வாக்கியத்தை பார்க்கும்போது, ஒரு ஸ்லோகத்தை படிக்கும்போது நம்மளால அது ரெண்டுத்தையும் ஒரு கம்பைன் பண்ணி பார்க்க முடியும். ஓ, இது பிரதமா விபக்தியில சொல்றா, ஓ இந்த வார்த்தை தான் வந்து சப்தமி விபக்தியில இருக்கு. ஓ தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுயுத்சவஹ மாமகாஹ பாண்டவாஹ சைவ கிமகுர்வத சஞ்சய. இந்த வார்த்தை எழுதணும்னா இதுல கடைசி வார்த்தை சஞ்சய அப்படின்னு கூப்பிட்டு இருக்கார்ல, அது என்ன விபக்தி?
பிரதமா விபக்தி.
ஆஹ் பிரதமா விபக்தின்னு சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால
சம்போதனா
தெரியாதுவா, மார்க் கொடுக்க மாட்டேன்.
சஞ்சயவ
சம்போதனா பிரதமா சம்போதனா பிரதமா
சம்போதனா சஞ்சய
ஆஹ் சம்போ சம்போதன பிரதமா விபக்தி. புரியுதா? இப்போ திருதராஷ்டிரன் சஞ்சயனை பக்கத்துல உட்கார வச்சுட்டு கேக்குறான், சஞ்சயா என்ன நடந்துட்டு இருக்காங்க? அப்போ சஞ்சயா அப்படின்னு கூப்பிட்டு கேக்குறான்னா அது விழி வேற்றுமையா இல்லை,
சம்போதனம்
விடுவேட்டு.
சம்போதனம். சம்போதனம். சரி, தர்ம கஷேத்ரே என்ன விபக்தி?
சப்தமி விபக்தி.
ஆஹ் சப்தமி விபக்தி.
சப்தமி.
சரியா? சரி, சப்தமி விபக்தின்னு எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, தர்ம
ம்.
த்ரே.
ஏ.
தர்மக்ஷேத்திரம் அப்படின்றது நபும்சகலிங்க சப்தம். புஷ்பம் புஷ்பே புஷ்பாணி, புஷ்பம் புஷ்பே புஷ்பாணி, அது மாதிரி தர்மக்ஷேத்திரம் தர்மக்ஷேத்ரே தர்மக்ஷேத்ராணி.
செவன்த்.
அது மாதிரி சப்தத்தை சொல்லிட்டே வந்தோம்னா கடைசியில சப்தமி விபக்தியில புஷ்பே புஷ்பயோகோ புஷ்பேஷு, அதே மாதிரி தர்மக்ஷேத்ரே, இது சப்தமி விபக்தி.
ஏழாவது. ம். க்ஷேத்ரே.
அடுத்த வார்த்தை குருக்ஷேத்ரே.
ம். குருக்ஷேத்ர.
குருக்ஷேத்ரேன்றது என்னது?
அதுவும் சப்தமி.
விபக்தி.
சப்தமி.
அதுவும் என்ன? சப்தமி விபக்தி தான். புரியுறதா?
ம்.
இப்போ நான் வந்து தர்மக்ஷேத்ரேன்னு வாசிச்சிருக்கேன், ஸ்லோகம் தெரியும், அது வந்து தர்மக்ஷேத்திரத்தில் அர்த்தத்தையும் தமிழ்ல வந்து அதனுடைய வியாக்கியானம் போட்டிருக்கு, படிச்சாச்சு. தர்மக்ஷேத்திரமான குருக்ஷேத்திரத்தில் எனது புதல்வர்களும் பாண்டுவின் புதல்வர்களும் என்ன செய்கிறார்கள் சஞ்சயா அப்படின்னு கேட்கிறாருன்னு படிச்சாச்சு. இப்ப சம்ஸ்கிருதத்தோட பார்க்கும்போது ஆஹ் இதுதான்ப்பா சொன்னா தர்மக்ஷேத்திரன்றது சப்தமி விபக்தி. எப்படி கண்டுபிடிச்சேன்னு கேட்டா இல் இடத்தில் கண் சப்தமின்னு சொல்லிருக்காளே, புரியுதா?
ஆமா.
அந்த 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 ஃபார்முலாவை எடுத்து இங்க யூஸ் பண்ணோம்னா தெரிஞ்சிடும். புரியுதா? இது நான் சொன்னது ஒரு ஒரு எக்ஸாம்பிள், உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்லோகமா இருக்கேன்றதுக்காக பகவத்கீதையில முதல் ஸ்லோகத்தை சொன்னேன். இத மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஸ்லோகங்கள் எல்லாத்தையும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், இது இந்த விபக்தியில போட்டிருக்கா, இது இந்த விபக்தியில போட்டிருக்கா. புரியுறதா? சரி, அடுத்தது சின்ன சின்ன கதைகள் எல்லாம் படிக்கிறீங்க. அந்த இப்ப வந்து ஆஹ் ஏகஸ்மின்னு விருக்ஷே காக்கஹா உபவிஷத். இப்போ ஏகஸ்மின்னு விருக்ஷே காக்கஹான்னா காக்கஹான்றது பிரதமா விபக்தி, விருக்ஷேன்றது சப்தமி விபக்தி. நம்ம புரிஞ்சுப்போமா இல்லையா?
ஓ, ம்.
அப்போ கதையை வாசிக்கணும்னா, ஸ்லோகத்தை சொல்லணும்னா, ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் புரிஞ்சுக்கணும்னா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு மஸ்ட் ஒரு ஒரு பேஸான ஒரு திங் எது அப்படின்னா விபக்திகள் தான். புரிஞ்சுதா உங்களுக்கு?
ம். ஆமா, புரியுது.
சரி, இப்போ அந்த டாபிக் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதை கண்டிப்பா எல்லாரும் மெமரி பண்ணிடுங்க. புரியுறதா? சரி சுவாமி சொல்லிட்டீங்க, இங்கிலீஷ்ல எப்படி மெமரி பண்றது அப்படின்னா நேம் பிரதமா, டு ஆப்ஜெக்ட் த்விதீயா, பை வித் திருத்தீயா, for Chaturthi, from than Panchami, of apostrophe S Shashti, in on among at Saptami, to call somebody ஓஹோ அலாஸ், இதெல்லாம் வந்து சம்போதன பிரதமா விபக்திகள். இது மாதிரி ஒரு டேபிளர் காலம் மாதிரி போட்டுட்டு நீங்க இதை மெமரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சுலபமா இருக்கும்.